ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கால்சியம் சத்து நிறைந்த எலும்பை உறுதியாக்கும் பிரண்டையை பயன்படுத்தி ஒரு துவையல் ரெசிபி எப்படி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த துவையல் செய்யறதுக்கு ஒரு கால் கிலோ பிஞ்சு பிரண்டை எடுத்திருக்கேன். பிஞ்சு பிரண்டையாக இருந்துச்சுன்னா நார் இருக்காது, அரிப்புத்தன்மையும் குறையும். கையில் அரிக்குங்கிறதுக்காக கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் தடவிக்குங்க. இந்த மாதிரி சின்ன சைஸாக ஒரு இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துங்க. அப்போ தான் நம்ம கடாயில் வதக்கிறதுக்கும் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். துவையல் செய்ய ஒரு கடாயை சூடு பண்ணிங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. உங்களுக்கு விருப்பமான எண்ணெயை சேர்த்துங்க. சேர்த்துட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. கடுகு வெடித்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துங்க. உளுந்து சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. உளுந்து சேர்த்து பொரிஞ்சு வந்தோடனே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துங்க. நான் ஒரு ஆறு மிளகாய் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி சேர்த்துங்க. கண்டிப்பாக புளி சேர்த்து செய்யுங்க, இல்லைன்னா இது சாப்பிடும்போது நாக்கில் அரிக்கும். புளி சேர்த்து வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா லைட்டாக ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. சரியாக வதங்கலைன்னா நம்ம சாப்பிடும்போது நாக்கு ரொம்ப அரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா வதங்கணும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. க்ரீன் கலர் மாறி ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது நாக்கு அரிக்காது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் ஆகிடுங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துங்க. அந்த சூட்லேயே லைட்டாக வதக்கி விடுங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆறட்டும். ஆனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். துவையலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த துவையலை நீங்கள் தாளித்து சட்னியாகவும் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி தாளிக்கலை, ஏன்னா நான் ஆரம்பத்திலே கடுகு சேர்த்துருக்கிறதுனால தாளிக்கலை. இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி லஞ்சுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் புளிக்குழம்புக்கு சைடிஷாகவும் ஒயிட் ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடவும் செஞ்சுருக்கேன். இந்த துவையலை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கால் வலி, மூட்டு வலியெல்லாம் இருக்காது. நீங்களும் இதே மாதிரி செய்து கொடுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி easy cooking Tamil channel subscribe பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.